அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நானும் எங்கள் அம்மாவும் சந்தைக்கு போகிறோம். அந்த வீடியோவை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மழை வேறு வர மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்துடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்தைக்கு வந்தாச்சு. கொடை எங்க? மாடு வேற முடியாது கூட்டத்துல. சரி வா வா வா. கருவாடு, இஞ்சி தோருக்கு பாரு. இஞ்சி எவ்வளோ ஒரு கிலோ? ஒரு கிலோ 80ஆ? வரம் ஆ சரி வா, வரும்போது வாங்குவோம். சோளம் விற்கிது. பூண்டு தோற்க பெருசா இல்லையே. பெரிய பூண்டு எவ்வளோ அண்ணே? பெரிய பூண்டு எவ்வளோ? ஆ
அரை கிலோ 80 ரூபா.
திட்டமாக தான் இருக்கு.
100 ரூபா, இது ஒரு கிலோ 120 ரூபா.
சரி வா, பார்த்துட்டு வருவோம். இதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டமே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கு. இதுதான் எங்கள் ஊர் சந்தை. இந்த வெங்காயமா? இது ரொம்ப சின்னதாக இருக்கு. 4 கிலோ 50 ரூபாயாம். வேணுமா? ஆ டோருக்கு பாருங்க திட்டமா. இங்க வா, டோருக்கு பாரு. 3 கிலோ 50. 50 ரூபாய்க்கு கொடுங்க. புடி. இந்த பக்கம் வா.
3 கிலோ 50, 3 கிலோ 50, 3 கிலோ
இந்தா புடி பையன்.
3 கிலோ 50, 3 கிலோ 50, 3 கிலோ 50, 3 கிலோ 50, சின்னவங்க 40, பல்லாரி 3 கிலோ 50, சின்னவங்க 40.
உருளைக்கிழங்கு மணல் உள்ளதா பார்த்தோம்.
3 கிலோ 50.
மூணு கிலோ 50, சின்னவங்க 40, மூணு கிலோ 50, சின்னவங்க 40.
இதுதான் சந்தை, லால்பேட்டை சந்தை. பார்த்துக்கோங்க, சனிக்கிழமை சந்தை. இந்த வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் யூடியூப்ல.
மூணு கிலோ 50, மூணு கிலோ 50, மூணு கிலோ 50, சின்னவங்க 40, மூணு கிலோ 50.
பழைய வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இருந்தாலும் இப்போ புதுசாக வந்தவங்களுக்காக இந்த வீடியோ.
மூணு கிலோ 50, வெங்காயம் மூணு கிலோ 50, காய்ச்சல் மூணு கிலோ 50.
இந்த உருளைக்கிழங்கு நல்லா இருக்கா? மணலோட இல்லையே. பீக்கங்காய் பெருசு பெருசா இருக்கு.
ஒடிச்சு தரேன், பெருசா இருந்தா
முத்துனா மாதிரி இருக்கு. சரி, ஒண்ணு வாங்கு. பிஞ்சு தானே? ம். பீக்கங்காய் வெங்காயம் மட்டும் வாங்கியிருக்கோம். மழை வரத்துக்குள்ள வீட்டுக்கு போயிடுவோம். என்ன வாங்குற? கேரட்டா? இங்க வா. வெண்டைக்காய் ஒரு தட்டு பிஞ்சா பார்த்து எடுத்துக்கோ. தார் இந்த அந்த தட்டு எடு. ஒரு தட்டு எவ்வளோக்கா? ஒன்று எடு. 20 ரூபாயாம். போடு. வெண்டைக்காய் வாங்கியாச்சு. வேற இதோ இருக்கு பெருசா கேரட்டு.
20 20.
ஒரு தட்டு கேரட் எடுத்துக்கோ. சில்லறை வச்சிருக்கியா? அப்படி பாவக்காய் வாங்கு, சின்னதா பார்த்து ஒரு தட்டு வாங்க. சின்ன சின்னதா இருக்கிற மாதிரி எடு. இந்த இதை எடு. இல்லைண்ணா பாவக்காய் ஒரு தட்டு, கேரட் ஒரு தட்டு எடுத்துக்கோ. இந்த இதை எடு. இல்லைண்ணா பாவக்காய் ஒரு தட்டு, கேரட் ஒரு தட்டு எடுத்துக்கோ. வா, எவ்வளோ? 40 ரூபா போவா? வா வா, அங்கே போகும்போது இங்கே பார்த்துட்டு வாங்கிக்கோ.
ஆ உருளைக்கிழங்கு அது அங்கேயே நல்லாதான் இருக்கு. 2 கிலோ 50 ரூபாயா? ஒரு கிலோ எவ்வளோ?
ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா, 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 ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா.
ஆ
ரெண்டு கிலோ ஐம்பது, ரெண்டு கிலோ ஐம்பது.
ஆ எடுத்துட்டு போறேன்.
ரெண்டு கிலோ, ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா, ரெண்டு கிலோ ஐம்பது
ஏங்க அதுக்கு நீ ஒரு கிலோவே வாங்கலாம்ல? இதோ இருக்கு பாரு பீக்கங்க சின்ன சின்னதா, அங்கேயே வாங்கிட்ட. புடலங்காலாம் வேணாம், யாரும் திங்காது. வேற என்ன? இஞ்சி இங்க இருக்கு, எவ்வளோன்னு கேட்போம். அக்கா இஞ்சி ஒரு கிலோ எவ்வளோ? கிலோ எவ்வளோ? ஆ
ஒரு அம்மா கூட இல்லைங்க.
இஞ்சி ஒரு கிலோ எவ்வளோ?
இஞ்சி 120 ரூபா விற்கிறாச்சு, 100 ரூபா கொடுக்கலாம்.
அரை கிலோ கொடுங்களேன். அரை கிலோ போதுமா?
நல்லா இஞ்சி தாம்மா.
இந்த சோம்பு மாதிரி இருக்கு.
அரை கிலோ 50 ரூபா, கால் கிலோ 20, 30 ரூபா.
இந்தாங்க காசு கொடு.
வா மல்லி 10, 20, போன மல்லிகா.
50 ரூபாயா?
மல்லி கட்டு 10, இஞ்சி 20.
உருளைக்கிழங்கு
உள்ள என்ன வேணா?
இஞ்சி 50 ரூபாங்க, காசு கொடு.
போன மல்லி வேணுமா?
புதினா மல்லி வேணாம், இருக்கு.
வா மல்லி கட்டு 10, இஞ்சி 20, எவ்வளோ வேணும்?
உருளைக்கிழங்கு இங்க வாங்குறியா?
உள்ள 1.5 கிலோ 50.
சரி அரை கிலோ போடுங்க. கிழங்கு வாங்கியாச்சு. வேற
வா போன மல்லி.
வேற முட்டைக்கோஸ் வாங்குறியா?
20 ரூபாய், 20 ரூபாய், 20 ரூபாய்.
முள்ளங்கிலாம் இருக்கா? 10 ரூபாய்க்குலாம் இங்க இல்ல, 20 ரூபா தட்டு தான் எல்லாமே. அப்பா.
பூண்டு எவ்வளோ? இந்த பூண்டு 120 ரூபாயாம். எவ்வளோ சொன்னீங்க? பெரிய பூண்டா போடுங்கண்ணா.
கிலோ 80 ரூபா, கிலோ 100 ரூபா, கிலோ 80 ரூபா, கிலோ 100 ரூபா.
இந்தாங்க, அவ்வளோதானே? தேங்காய் இங்க இருக்க ஒண்ணே ஒன்று வாங்கிக்க இல்லைண்ணா. தேங்காய் எவ்வளோ? ஆ, 20? இந்த தேங்காய் தான் 20 ரூபாயாம். அப்பாவா, நம்பூட்டு கொள்ளையில வச்சுக்கிட்டு மாடு வேற திங்குது அம்மாடி. காலிஃப்ளவர் வாங்குறியா? பக்கோடா போடலாம். காலிஃப்ளவர் ஒண்ணு கொடுங்களேன் தம்பி. காலிஃப்ளவர் ஒண்ணு எவ்வளோ? 50 ரூபாயா? எல்லாமே ஒரே சைஸ் 50 ரூபா. சரி, ஒண்ணு கொடுங்க. இது 50 ரூபாயா ஒண்ணு? பார்த்து கொடுங்க. நல்ல 50 ரூபா. எல்லாமே அப்படிதான் இருக்கு. காலிஃப்ளவர். ஆமா, இந்த இதை எடுத்திருக்கேன். எவ்வளோ? 50 ரூபாயா எது எடுத்தாலும். சின்னதா எடுத்தாலும் அதே ரேட்டு தானாப்பா? சரி, இந்தா 50 ரூபாயா ஃப்ரெண்ட்ஸ் இந்த காலிஃப்ளவர். இது 1 கிலோ கூட இருக்குமா? என்னப்பா நீ? சரி வா, இப்படியே ரோட்டு மேல போயிடுவோமா? இங்க நிறைய கூட்டமா இருக்கு. வா, இப்படியே போயிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வாங்கியாச்சு, கிளம்பிட்டோம். ஆமா.
நிறையா எதுவும் வாங்கலை. இது முந்தா நேற்று தான் ரோட்டில் வாங்கிட்டு வந்ததுனால. இங்க விற்கிது பாரு காலிஃப்ளவர். இங்க எவ்வளோன்னு கேளு. காலிஃப்ளவர் எவ்வளோ? காலிஃப்ளவர் எவ்வளோ பாரு. இங்க 40 ரூபா, அங்க 50 ரூபான்னு கொடுத்துட்டாங்க. நல்லா ஏமாத்திட்டாப்ல. சரி வா. ஆஹா, நான் வாங்கிட்டேன். 50 ரூபான்னு கொடுத்துட்டாங்க அங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான். 50 ரூபான்னு கொடுத்துட்டாங்க. சரி விடுங்க. சரி விடு. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு ரேட்டு. ஆமா, இந்த சைடு ஃபுல்லா பழங்கள். வா வா, தேங்காய் கொல்லையில போய் பறிச்சுக்கலாம். அவ்வளோதான், வாங்கியாச்சு. ஆஹோ, ஒரு வழியா வாங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிஃப்ராஸ் பயப்படுறான் பாருங்க. இது பாரு நிஃப்ராஸ். பே பே, இங்க பாரு, இங்க பாரு. முடி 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 முடி. கையிலே வாங்க மாட்டேங்குது. இந்தா இவன் தான். கடி கடி கடி. பயம் தெரிஞ்சிச்சு அவளுக்கு. பயம் காட்டு. முடி, எனக்கு காட்டு, எனக்கு பயம் காட்டு. இதுதான் நாங்கள் வாங்கிட்டு வந்த ஜாமான். பாவக்காய் 20, கேரட் 20, வெண்டைக்காய் 20, தக்காளி 1 கிலோ 30, உருளைக்கிழங்கு அரை கிலோ 20. இந்த காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஒன்று 50 ரூபா. ஒரு இடத்துல வாங்கிட்டு இந்தாண்ட வந்து பார்த்தா 20 ரூபா, 30 ரூபான்னு விற்றாங்க. இஞ்சி 50 ரூபா அரை கிலோ, பூண்டு அரை கிலோ 60 ரூபா, பீக்கங்காய் 20 ரூபா. அவ்வளோதான். வெங்காயம் வந்து எடுத்துகிட்டு போய் வச்சுட்டாங்க. 2 கிலோ 50 ரூபான்னு தானே வாங்கினேன். 2 கிலோ 50 ரூபா. உங்கள் ஊர்லலாம் எப்படி விற்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நைட்டி ஆர்டர் போட்ட சிஸ்டர்ஸ் எல்லாம், சிஸ்டர்ஸ்க்கு வந்து டிஸ்பேச் இன்னைக்கு பண்ணியாச்சு. வந்ததுக்கப்புறம் சொல்லிடுங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஓகே, பாய்.